ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்றக் கழகம் மட்டுமில்ல திராவிட இயக்கங்கள் கிட்டத்தட்ட நூற்றாண்டு விழா கொண்டாடி விட்டார்கள் அவர்கள் பார்ப்பனரை எதிராக நிறுத்தி பார்ப்பனர் அல்லாதார் என்கின்ற ஒரு கருத்தியலை உருவாக்கி அரசியல் செய்தார்களே தவிர அந்த பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கும் என்கிற இந்த அட்டவணையில் இருந்து நாம் வெளியேறுகின்ற பொழுதுதான் பிற மக்களோடு நாம் ஒரு அரசியல் ரீதியாகவோ பொருளாதார ரீதியாகவோ பண்பாட்டு ரீதியாகவோ ஒன்றுகளும் மிக குறுகிய விழுக்காடு இருக்கக்கூடியவர்கள் அரசு நிர்வாகத்தினுடைய ஒட்டுமொத்த பொறுப்பையும் ஆக்கிரமித்து வைத்திருப்பது என்பது சரியாக இருக்காது எல்லா மக்களுமே பேக்வர்டு கிளாஸஸ் தான் பார்ப்பனர் அல்லாத எல்லா மக்களுமே பார்ப்பனர் அல்லாத ஆங்கிலோ இந்தியர் அல்லாத இஸ்லாமியர்கள் அல்லாத கிறிஸ்தவர்கள் அல்லாத மீது எல்லாருமே முத முதன்னு அந்த கமிஷனுக்கு முன்னாடி தேவேந்திர குல வேளாளர் வந்து அக்ரிகல்ச்சர் கம்யூனிட்டி எங்களுக்கும் அன்டச்சபிலிட்டிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை எங்கள் நாங்க வந்து எங்களுக்கென்று சில பாரம்பரியங்கள் இருக்கு வரலாறுகள் இருக்கு தொன்மங்கள் இருக்குன்னு மிக விரிவான ஒரு கடிதத்தை வந்து அந்த சைமன் கமிஷன் முன்னால் சமர்ப்பித்தார் நாம் ஒரு பக்கம் எஸ்சி என்கிற ஒரு இழிவை நம்மீது இந்த சமூகம் தொடர்ச்சியாக சுமத்தி கொண்டிருக்கிறது மற்றொரு புறம் அந்த எஸ்சி என்கிற ரிசர்வேஷனுக்குள் நாம் நமக்கான பங்கே இல்லாமல் இன்னொருத்தருக்கு பறித்து கொடுத்து விட்டாங்க பாரதிய ஜனதாவும் ஆர் இந்த மக்கள்கிட்ட இந்த கருத்தை விதைச்சிட்டாங்க தான் இவங்க இத பேசுறாங்கன்னு நினைக்கிறாங்க ஆர்எஸ்எஸ் உருவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிஜேபி உருவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு பிறகு இந்த கோரிக்கை வைத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்பு தம்பி விடுதலை சசி அவர்களே மேற்கு மாவட்ட செயலாளர் அன்பு தம்பி பிரசாந்த் அவர்களே மாவட்ட துணை செயலாளர் அன்பு தம்பி ராசுக்குட்டி அவர்களே இந்த நிகழ்வில் முன்னுரிமை முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்கள் கருமன் ப தங்கமுத்து அவர்களே ஜெ வினோத் அவர்களே சரவண பாண்டியன் அவர்களே தினேஷ் அவர்களே நிகழ்ச்சியினுடைய துவக்கமாக வரவேற்புரையாற்றிய சகோதரர் ரகுராமன் அவர்களே இந்த நிகழ்வில் எனக்கு முன்பாக கருத்துரையாற்றி சென்றிருக்கக்கூடிய மல்லர் பேராயத்தினுடைய தலைவர் அன்பு தோழர் தமிழ் மாறன் அவர்களே வழக்கறிஞர் முன்னோடி அண்ணன் முத்துமணி தேவேந்திரர் அவர்களே அக்கா போதிலட்சுமி அவர்களே மல்லர் மல்லரசேனையுடைய தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் சோலை பழனிவேல் ராஜன் அவர்களே மருதம் சட்ட உதவிகள் மையத்தினுடைய தலைவர் அண்ணன் வழக்கறிஞர் சரவண பாண்டியன் அவர்களே உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞரும் வழக்கறிஞர் குழுமத்தினுடைய உறுப்பினருமான மதிப்பிற்குரிய அண்ணன் தாளை முத்தரசு அவர்களே எனக்கு பின்பாக உரையாற்றக்கூடிய அன்பு சகோதரர் தமிழர் மீட்புக்களத்தினுடைய தலைவர் கரிகாலன் கரிகால பாண்டியன் அவர்களே இறுதியாக ஆற்றக்கூடிய சகோதரர்கள் ஆற்றல் அரசு செந்தில்குமார் அவர்களே என்னோடு தமிழர் தேசிய கழகத்தினுடைய மதுரை வடக்கு மாவட்ட செயலாளர் அன்பு தம்பி பூவதி பாண்டியன் அவர்களே அவருடன் வந்திருக்கக்கூடிய கண்ணமுத்து ச சேர்ந்த சகோதரர் அவர்களே மற்றும் திரளான உறவுகள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த கருத்தரங்கத்தினுடைய தலைப்பானது தேவேந்திர குல வேளாளர்களின் அரசியல் அதிகாரமும் பட்டியலின வெளியேற்றத்தின் தேவையும் குல வேளாளர்களுடைய அரசியல் அதிகாரம் என்பது இந்த சமூகத்திற்கு மட்டுமல்ல எந்த சமூகமாக இருந்தாலும் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் பொது சமூகத்தோடு ஒன்று கலந்து இருக்க வேண்டும் அவ்வாறு இல்லாமல் தனித்து இருந்தால் சில ஊராட்சி மன்ற தனித்த கிராமமாக நாம் இருக்கக்கூடிய சில ஊராட்சிகளில் வேண்டுமானால் பஞ்சாயத்து தலைவராக ஊராட்சி மன்ற தலைவராக வர முடியும் ஆனால் அந்த பதவியே கூட பல சமூகங்கள் வாழக்கூடிய கிராமமாக இருக்கும் பட்சத்தில் அங்கு பல சமூக மக்களுடைய ஏற்பை நன்மதிப்பை பெற்றால் மட்டுமே அந்த ஊராட்சி மன்ற தலைவர் பதவியை கூட கைப்பற்றும் ஊராட்சி மன்ற தலைவருடைய பதவிக்கே பதவிக்கே அதுதான் நிலைமை என்று சொன்னால் சட்டமன்ற உறுப்பினராவதற்கோ பாராளுமன்ற உறுப்பினராவதற்கோ அந்த தொகுதி முழுக்க இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் மட்டுமல்ல ஏனைய தமிழ் முக மக்கள் அனைவரிடமும் நாம் உறவாக இருந்தால் மட்டுமே அதனை சாதிக்க முடியும் அப்போ இப்பொழுது தேவேந்திரகுல வேளாளர் மக்களாகிய நாம் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய இடமானது எஸ்சி அட்டவணையில் இருக்க வைக்கப்பட்டிருக்கிறோம் இந்த எஸ்சி அட்டவணை என்பது நம்மளுடைய கல்வி பொருளாதார அரசியல் வளர்ச்சிக்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு முன்பாக அல்லது இன்று வரை ஓரளவுக்கு நமக்கு பயனளித்தது என்றாலும் கூட இன்றைக்கு நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் நெருக்கடியில் இருக்கின்றோம் இந்த எஸ்சி என்கிற இந்த அட்டவணை துவக்க காலத்தில் நமக்கு பேருதவியாக இருந்தாலும் இன்றைக்கு அது நம்மளுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு தடையாக இருக்கின்றது என்ன தடையாக இருக்கின்றது நல்லா நீங்க ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க உங்களோட பார்ட்னரா சேர்ந்து செய்வான் அல்லது உங்களுக்கு வேலை வாய்ப்பெல்லாம் கொடுப்பான் அல்லது உங்களுக்கு கீழே இருந்து வேலையெல்லாம் பார்ப்பான் ஆனா நீங்க என்ன சாதின்னு எப்ப தெரிய வருதோ அப்பவே அவங்க வந்து அந்த உறவை கொஞ்சம் கொஞ்சமா விளக்குவான் இது எங்க இந்த நெருடல் ஏற்படுதுன்னா அந்த எஸ்சி அப்படின்ற ஒரு அடையாளம் தான் அதே மாதிரி நீங்க வீடு கேட்டு போனீங்கன்னா அந்த அஞ்ச வந்து நீங்க என்ன சமூகம்னு கேட்க கேட்டுதான் வீடு இருக்கிறதா கொடுக்கறதா வேணாமான்னு முடிவு செய்வான் வீடோ கடையோ தொழிலோ என்னவென்றாலும் உங்களோட பார்ட்னர் படணும்னா கூட அவன் அதை தெரிஞ்சு தான் பண்ணுவான் இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் எஸ்சி அப்படின்னா இவர்கள் கீழானவர்கள் இவர்களோடு நாம் எந்த விதத்தில் உறவு வைத்துக் கொள்ளக் கூடாது என்கின்ற ஒரு கருத்து மக்கள் மத்தியில் விதைக்கப்பட்டிருக்கிறது ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமில்ல திராவிட இயக்கங்கள் கிட்டத்தட்ட நூற்றாண்டு விழா கொண்டாடி விட்டார்கள் அவர்கள் பார்ப்பனரை எதிராக நிறுத்தி பார்ப்பனர் அல்லாதார் என்கின்ற ஒரு கருத்தையில உருவாக்கி அரசியல் செய்தார்களே தவிர அந்த பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கும் தாழ் தாழ் தாழ்த்தப்பட்டவர்கள் அல்லாதவர்களாகத்தான் அவர்கள் இன்றைக்கு இருக்கிறார்களே தவிர எல்லாரும் ஒன்று என்ற கருத்தை இன்னொரு அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை ஆக இந்த எஸ்சி என்கிற இந்த அட்டவணையில் இருந்து நாம் வெளியேறுகின்ற பொழுதுதான் பிற மக்களோடு நாம் ஒரு அரசியல் ரீதியாகவோ பொருளாதார ரீதியாகவோ பண்பாட்டு ரீதியாகவோ ஒன்று கலக்க முடியும் அந்த ஒன்று கலத்தல் நிகழ்ந்தால் மட்டும்தான் நாம் அரசியல் ரீதியாக அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக வாய்ப்பினை பெற முடியும் இருந்து கொண்டு வரப்பட்டது ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் சித்தூர் மாவட்டம் ஆந்திராவில் இப்ப இருக்கிறது அப்ப மதராஸ் பிரசிடென்சி ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல அங்கதான் வந்து மொத மொதன்னு ஒரு மாவட்ட நிர்வாகத்துல ஒரே குடும்பத்தை சேர்ந்த பார்ப்பன குடும்பத்தை சேர்ந்த பேர் நாற்பது அதிகாரிகளாக இருக்கிறாங்க மூன்று குடும்பத்தை சேர்ந்தவங்க அந்த ஆங்கிலேய அதிகாரி இப்படி சமூகத்தில் மிக குறுகிய விழுக்காடு இருக்கக்கூடியவர்கள் அரசு நிர்வாகத்தினுடைய ஒட்டுமொத்த பொறுப்பையும் ஆக்கிரமித்து வைத்திருப்பது என்பது சரியாக இருக்காது இந்த அரசாங்கம் அனைத்து தரப்பு மக்களினுடைய அரசாங்கமாக அனைத்து அனைவருக்குமான அரசாங்கமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் சமூகத்தினுடைய அனைத்து தரப்பு மக்களுடைய பிரதிநிதிகளையும் இந்த அரசு நிர்வாகத்திற்குள் கொண்டு வர வேண்டும் என்ற காரணத்தினால் அவர்கள் முதன் முதலாக ஒரு ஐந்து பகுப்பாக பிரித்து இடஒதுக்கீடு கொடுக்க கொடுத்தார்கள் பார்ப்பினர்களுக்கு ஒன்று பார்ப்பனர் அல்லாத ஆங்கில இந்தியர்களுக்காக இஸ்லாமியர்களுக்காக அவர்கள் அல்லாத மற்றவர்களுக்காக என்று ஒரு ஐந்து பட்டியலை பகுப்பாக பிரித்து கொடுத்தார்கள் அதே காலகட்டத்தில் சாகு மகாராஜா என்கிற ஒரு மன்னர் மகாராஷ்டிரா மாநில மன்னராக இருந்தவர் முதன் முதலாக பார்ப்பனர் அல்லாத சமூகத்திற்கு அவருடைய அரசவையில் நிர்வாக பொறுப்பில் ஆட்களை நியமித்தார் அதன் பிறகு அடுக்கடுக்காக சில மாற்றங்களை ஆங்கிலேய அரசாங்கம் செய்து வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காலகட்டத்தில் இந்த டிப்ரஸ்டி கிளாஸ் டிசி பேக்வேர்டு கிளாஸ் பிற்படுத்தப்பட்ட மக்கள் அப்படின்னு தான் இருந்துச்சு இப்ப நமக்கு முன்னாடி பேசினவங்க கூட பிசிஆ இருந்த நம்மள எஸ்சி ஆக்கிட்டாங்க அப்படின்னு நிறைய சொன்னாங்க அப்போ வந்து எஸ்சின்ற கேட்டகரி கிடையாது எஸ்சி என்கிற அட்டவணை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகுதான் கொண்டு வராங்க அதற்கு முன்னாடி நாம் இல்லை எல்லா மக்களுமே பேக்வேர்டு கிளாஸஸ் தான் பார்ப்பனர் அல்லாத எல்லா மக்களுமே பார்ப்பனர் அல்லாத ஆங்கிலோ இந்தியர் அல்லாத இஸ்லாமியர்கள் அல்லாத கிறிஸ்தவர்கள் அல்லாத மீதி எல்லாருமே இந்த பகுப்பில் இருந்து அடுத்த கட்டமாக இதில் இதில் அனுபவம் அனுபவிக்க முடியாத இடஒதுக்கீட்டை சரியாக பெற முடியாத மக்கள் என்று வகைப்படுத்தி அதன் பிறகுதான் இந்த எஸ்சி என்கிற அட்டவணையை உருவாக்கிறார் சைமன் கமிஷன் இந்தியாவிற்கு வந்து மக்களை சந்தித்து கருத்துக்கள் எடுக்கின்ற பொழுது தொடர் தமிழ்மாறன் சொன்னார் நம்மளுடைய சீனிவாசகம் பிள்ளை அவர்கள் அவர் தான் மொத மொதன்னு அந்த கமிஷனுக்கு முன்னாடி தேவேந்திரகுல வேளாளர் வந்து அக்ரிகல் கம்யூனிட்டி எங்களுக்கும் அன்டச்சபிலிட்டிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை நாங்கள் வந்து எங்களுக்கு வரலாறுகள் இருக்கு தொன்மங்கள் இருக்குன்னு மிக விரிவான ஒரு கடிதத்தை வந்து அந்த சைமன் கமிஷன் முன்னால் சமர்ப்பித்தார் எங்களை அதில் இணைக்க கூடாது என்று சொன்னார் அவர் நம்ம போன்ற ஒரு சங்கத்தை தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தை வைத்து நடத்தியவர் வடார்காடு மாவட்டத்தில் நடத்தியவர் இந்திரகுல போதினி என்கிற ஒரு இதழை அது சிறப்பாக நடத்திய நடத்தியவர் சமூகத்தினுடைய மிகப்பெரிய முன்னோடி ஒரு ஆளுமை ஆனால் அவர் அரசியல் இயக்கமாக இயக்கமாக ஒரு மக்கள் இல்லாத காரணத்தினாலும் அரசாங்கம் இந்த கருத்தை வந்து ஏற்க ஏற்கவில்லை அது மட்டுமல்ல அதன் பிறகு அம்பேத்கர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை பிறகு இந்த மக்களை எஸ் அட்டவணை என்று வகைப்படுத்துகின்ற பொழுது அவர் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் ஆய்வு செய்து தமிழ்நாட்டில் உள்ள மக்களை ஆய்வு செய்கின்ற பொழுது குல வேளாளர்கள் அன்று பல்லர் இந்த பல்ல சமூக மக்களை எந்த இடத்தில் சேர்ப்பது என்பதில் அவருக்கே ஒரு குழப்பம் இருந்தது அவருடைய பேச்சுக்களும் எழுத்துக்களும் தொகுக்கப்பட்டு நூலாக முப்பத்தாறு தொகுதிகளாக வந்திருக்கிறது அதில் குறிப்பிடுகிறார் ஒரு பகுதியில் நிலச்சுவார்ந்தர்களாக இருக்கிறார்கள் ஒரு பகுதியில் சிறு குறு நிலவுடமையாளர்களாக இருக்கிறார்கள் ஒரு பகுதியில் ஏதுமற்றவர்களாக கூலிகளாக இருக்கிறார்கள் சில பகுதியில் இவர்கள் சமூக மேன்மையோடு இருக்கிறார்கள் சில பகுதியில் இவர்கள் அடிமை தொழில் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆக ஒரு அவருக்கே ஒரு குழப்பம் வருது எந்த பக்கம் இந்த சமூகத்தை கொண்டு வந்து சேர்க்கிறது அப்ப இறுதியாக அவர் என்ன முடிவு செய்யறாருனாக்கா பெரும்பான்மையான மக்கள் ஏழைகளாக இருக்கிறார்கள் நிலமற்றவர்களாக இருக்கிறார்கள் கூலிகளாக இருக்கிறார்கள் அப்படின்னு முடிவு செஞ்சு பட்டியல் சமூகத்தில் சேர்க்கிறார் அவர் சேர்த்தது பிரச்சினை இல்ல சேர்த்தது தவறு இல்லை ஆனால் இந்த ஐம்பது ஆண்டுகள்ல திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது திராவிட இயக்கங்கள் தான் தமிழ்நாட்டில் இருக்குது அவங்க தான் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை இந்தியாவிலேயே முன்மாதிரியா கொண்டு வந்து நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் எஸ் சி என்றால் இழிவு என்ற கருத்தியல் ஒரு அரசாங்கத்தை மீறி மக்கள் மத்தியில் விதைக்க முடியாது அரசாங்கம் ஏற்பு இருந்தால் மட்டும்தான் அந்த ஊடகங்களும் சரி மற்றவர்களும் சரி எழுத முடியும் ஆக இவர்களை பொறுத்த வரைக்கும் பார்ப்பனர்களை எதிரியாக அடிப்படையாக தவிர மற்றவர்கள் அனைவரும் ஒன்று என்கிற கருத்தியலில் அவர்கள் ஒருபோதும் நின்றது இல்லை நம்மளையும் சேர்த்து பார்ப்பனர் அல்லாதோர் என்கிற ஒரு வகைப்பாட்டையில் நம்மளையும் சேர்த்து கொண்டு ஒரு பெரும் மக்களாக காமித்து கொண்டு அவர்கள் தான் எல்லாத்தையும் அனுபவித்துக் கொண்டு வந்தார்களே தவிர நமக்கான அதிகாரத்தை அவர்கள் வழங்க மறுத்துதான் வந்தார்கள் அதனாலதான் தான் திருமாவளவன் கூட சமீபத்தில் சொன்னார் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் நான் உட்பட யாரும் தமிழ்நாட்டில் ஒரு முதலமைச்சராக இப்போதெல்லாம் எப்போதுமே வர முடியாது ஏனென்று என்று சொன்னால் இவர்கள் திராவிட இயக்கங்கள் பேசுகின்ற சாதி ஒழிப்பு என்பது அவர்களுடைய நலனுக்கான ஒன்று உண்மையாகவே சாதியை ஒழிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் அவர்கள் பேசவில்லை அதை ஒரு கருப்பொருளாக வைத்துக் அவர்களுடைய ஆட்சி அதிகாரத்தை தக்க வைக்க வேண்டும் என்றுதான் இந்த இந்த செய்து நம்மளை ரிசர்வேஷன் பதினெட்டு சதவீதத்தில் இருந்து ஒன்பது கலைஞருடைய ஆட்சியில எசியவும் எசிக்குள்ள ஒரு ஏன் ஒன்று பிரிக்கிறாங்க மூணு சதவீதத்தை எடுத்து அருந்ததற்கு கொடுத்துட்டாங்க ரெண்டாயிரத்தி பத்துல சட்டம் கொண்டு வந்தாங்க இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினான்கு ஆண்டுகள்ல இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்குள்ளையும் சரி அல்லது மற்ற பறையர் சமூகமாக இருந்தாலும் சரி ஏனைய பட்டியல் சமூகமாக இருந்தாலும் சரி இன்றைக்கு வரைக்கும் பல்கலைக்கழகங்களில் பேராசிரியராக உள்ளே நுழைய முடியவில்லை இருபது இடங்கள் நிரப்புகின்ற இடத்தில் ஒரே ஒரு இடங்கள் மட்டும்தான் தேவேந்திரகுல வேளாளருக்கோ பரையருக்கோ சென்று கொண்டிருக்கிறது மீது எல்லாம் இருக்கு முன்னுரிமை அடிப்படையில் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் நீங்கள் இன்னைக்கு வந்து நம்ம எல்லாம் கொத்தனார் வேலையோ சித்தாள் வேலையோ ஏதோ ஒரு கூலி வேலையை செஞ்சாவது படிக்க வைக்கணும்னு நினைச்சு படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறோம் ஃபீஸ் கட்டம்னா அண்டா குண்டாவையோ தாலியவோ சொத்தையோ வீட்டையோ அடமான வச்சு லோனு போட்டு படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படி படிச்சு முடிச்சிட்டு போறவனுக்கு இடஒதுக்கீடு இல்லை இன்னைக்கு பறிச்சுட்டாங்க இந்த நிலைமையில இருந்து நாம் ஒரு பக்கம் எஸ்சி என்கிற ஒரு இழிவை நம் இந்த சமூகம் தொடர்ச்சியாக சுமத்தி கொண்டிருக்கிறது மற்றொரு புறம் அந்த எஸ்சி என்கிற ரிசர்வேஷனுக்குள் நாம் நமக்கான பங்கே இல்லாமல் இன்னொருத்தருக்கு பறித்து கொடுத்து விட்டார்கள் இந்த இடத்துல இருந்து நீங்க ஒரு வெறும் இழிவை மட்டுமே ஏற்றுக்கொண்டு எவ்வளவு காலம் நீங்கள் வாழ்வீர்கள் மாவட்ட செயலாளர் ஒரு கட்சியில் திமுகவா அதிமுக எல்லா கட்சியிலும் எழுபத்தஞ்சு மாவட்ட செயலாளர் இருக்கிற இடத்துல தேவேந்திரகுல வேளாருக்கு ஒன்னே ஒன்னு போனா போகுதுன்னு கொடுத்து வச்சிருக்கான் நாம என்னைக்கு அரசியல் ரீதியா இந்த அரசு அரசியல் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ரொம்ப புரிஞ்சுக்கிறோமோ அப்பதான் நம்மள ஏமாற்ற முடியாது அரசியல் கட்சிகள் நம்ம கிட்ட வரும்போது நாங்க ஆட்சிக்கு வந்தா அதை செஞ்சு தரோம்

ஒரு நூற்றாண்டு காலமாக கிடப்பில் கிடக்கின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இருபது இருபத்தி ரெண்டுல வந்து சீனிவாசகம் பிள்ளை அவர்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்தார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிருச்சு நூறு வருஷங்கள் கடந்துருச்சு இந்த கோரிக்கை இன்னும் நிறைவேற்றப்படாமல் இருக்கு இன்னொன்று இந்த பட்டியல் வெளியேற்றம்ங்கிற கோரிக்கையை இந்த திராவிட இயக்கங்கள் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் எல்லாம் எப்படி நினைக்கிறாங்கன்னா பாரதிய ஜனதாவும் ஆர் எஸ் இந்த மக்கள்கிட்ட இந்த கருத்தை விதைச்சிட்டாங்க அதனால தான் இவங்க இதை பேசுறாங்கன்னு நினைக்கிறாங்க ஆர்எஸ்எஸ் உருவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு பிஜேபி உருவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு பிறகு இந்த கோரிக்கை வைத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு ஆர்எஸ்எஸ் பாஜகன்னு ஒன்று உருவாகிறதுக்கு முன்னாடியே நம்மளுடைய முன்னோடி சீனிவாசகம் பிள்ளை அவர்கள் இந்த கருத்தை முன்வைத்து விட்டார் ஆனால் இந்த கருத்தை திராவிட இயக்கங்கள் அறுபது ஆண்டுகளாக எழுபது ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்தவர்கள் செவி கொடுத்து கேட்கவில்லை கேட்காத காரணத்தினால் இந்த மக்களுடைய வாக்கு வாக்கு வங்கி ஒன்றாக திரட்டப்படாமல் காரணத்தினால் இதை நாம் அறுவடை செய்ய வேண்டும் அப்பொழுது என்றால் என்ன செய்தால் இவர்கள் நமக்கு வாக்களிப்பார்கள் என்று பார்த்து எஸ் பாஜகவும் இந்த பட்டியல் வெளியேற்றத்தையும் அரசாணை கோரிக்கையையும் பேச ஆரம்பித்தார்கள் இப்பொழுது இவர்கள் திராவிட கட்சிகளுக்கு என்னவென்று சொன்னால் இவர்கள் எல்லாம் சங்கியாக மாறிவிட்டார்கள் இவர்கள் எல்லாம் பெருமை பேச ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொல்லி நம்மை அவர்களோடு எதிர்த்தரப்பில் நிறுத்துவதற்கான முயற்சியை இந்த தமிழ் சமூகத்திலிருந்து அப்புறப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியை செய்து வருகிறார்கள் உள்ளபடியே நான் சொல்கிறேன் ஒரு திராவிட இயக்கங்கள் இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சிகள் இந்த கோரிக்கையின் மீது கவனம் செலுத்தி இருந்தால் இந்த மக்கள் வேறு எந்த அரசியல் கட்சியை நோக்கி நகரமாட்டார்கள் இன்னும் சொல்ல புதிய தமிழகம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் என்கிற கட்சி கூட உருவாகியிருக்காது அதற்கான தேவையும் எழுந்திருக்காது இவர்கள் கண்டுகொள்ளாமல் இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த சமூகத்தினுடைய கோரிக்கையை பேசுவதற்காக இயக்கங்களும் தலைமைகளும் தேவைப்படுகின்றது ஆக இந்த பட்டியல் வெளியேற்றம்ங்கிற அந்த ஒரு விஷயத்தை நாம் அடைகின்ற பொழுதுதான் பொது அரசியலில் நமக்கான இடத்தை நமக்கான பங்கை பெற முடியும் தேவேந்திரகுல வேளாளர்கள் அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் எஸ்சி அட்டவணையில் இருக்கின்ற பொழுது நாற்பத்தி நாலு ரிசர்வேஷன் படி நாற்பத்தி நாலு பேர் கொடுக்குறாங்க அது எஸ்யா டவுனியில் இருக்கிறவங்களுக்கு அதில் பெரும்பகுதி வடக்கையே போயிடுது சில சில சதிகள்லாம் அதில் இருக்கும் தேர்தல் ஆணையத்தால் மறுசீரமைப்பு செய்வாங்க தொகுதியை இந்த மறுசீரமைப்பு செய்யும் போது நம்ம எங்கெல்லாம் அடர்த்தியாக இருக்கிறமோ அங்கே பிள்ளை பிரித்து பிரித்து இந்த தொகுதியிலிருந்து இந்த மக்கள் அங்கிட்டு அங்கே மக்கள் அங்கிட்டு சில கிராமங்களில் பார்த்தீங்கன்னா ஊட ரோடு இருக்கும் ரோட்டுக்கு இங்கிட்டு ஒரு தொகுதி ரோட்டுக்கு இங்கிட்டு ஒரு தொகுதி இருக்கும் நீங்கள் அடர்த்தியா இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட மண்டி போட்டு அவன் வாக்கு கேட்க வேண்டிய சூழ்நிலை வரும் அதெல்லாம் காலி பண்ணி வச்சிருக்கான் சில இடங்கள்ல என்ன பண்ணிருக்கான் இவன் நம்ம பேச்ச கேட்க மாட்டான் அவன்னா நம்ம பேச்ச கேட்பான் அப்படின்ட்டு நிறைய தொகுதியை வட மாவட்டங்கள் பக்கம் கொண்டு போய் நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதி பாண்டிச்சேரியை சேர்த்து தமிழ்நாட்டில் முப்பத்தொன்பது தொகுதி ஏழு தொகுதி ரிசர்வேஷன் தொகுதி அட்டவணை சாதியினர் ஏழு தொகுதியில ஒரே ஒரு தொகுதி தான் தென் மாவட்டத்தில் இருக்கு தென்காசி மீதி எல்லாம் எங்க இருக்கு நீலகிரியில ஒன்னு இருக்கு தஞ்சாவூர் நாகப்பட்டினத்தில் ஒன்னு இருக்கு நாளும் அங்க இருக்கு அப்ப யாரு நமக்கு விசுவாசமா இருப்பான் யாரு நம்மளை எதிர்த்து பேச மாட்டான் யார் நமக்கு அடிமையா இருப்பான் பார்த்து அந்த பகுதி மக்கள் வாழக்கூடிய பகுதிகளுக்கே தொகுதியை வந்து மாற்றி அமைக்கிறாங்க இது மாதிரியான சூழ்ச்சிகள் நிறைய நடக்கும் இனியும் இந்த அடுத்த தொகுதி மறுவரை செய்ய போறாங்க அதுலயும் நடக்கும் நம்ம விழிப்பா இருந்தா மட்டும்தான் இதெல்லாம் கேள்வி கேட்க முடியும் தடுத்து நிறுத்த முடியும் பட்டியல் வெளியேற்றம்ங்கிற இந்த கோரிக்கையை நாம் இந்த அண்ணன் தலைமுத்தரசு அவர்கள் சொன்னது போல இப்பொழுது ஒரு அரங்க கூட்டத்திற்குள் நாம் இதை வந்து பேசி விவாதிச்சுக்கிட்டு இருக்கிறோம் கருத்தில் கொண்டு சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம் ஆனால் ஒரு வீரம் செறிந்த போராட்டத்தை முன்னெடுக்காமல் இதை யாரும் நமக்கு வந்து செய்து தர மாட்டார்கள் பாஜகவாக இருந்தாலும் சரி திமுகவாக இருந்தாலும் சரி இந்த கருத்தியலின் கீழ் இந்த மக்கள் ஒட்டுமொத்தமாக திரண்டிருக்கிறார்கள் இந்த கருத்தியலை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் இவர்களுக்குள் இந்த மாற்று கருத்து இல்லை என்கிற சூழலை நாம் உருவாக்க வேண்டும் அதற்கான உறுதிமொழியை இங்கு வந்திருக்கக்கூடிய நம்மளுடைய சகோதரர்கள் எடுத்துக்கொண்டு நம்மளுடைய வீட்டிலிருந்து நம்மளுடைய சகோதரர் நம்முடைய தெருவிலிருந்து நம்ம இந்த வேலையை தொடங்கணும் காதோட காதை சும்மா யதார்த்தமாக பேசும்போது கூட இந்த சிந்தனையை நாம் விதைக்கும் போது தான் ஒட்டுமொத்தமாக இந்த மக்கள் மத்தியும் இந்த கருத்து எடுபடும் பொழுது தான் அரசாங்கமும் அரசாங்கம் ஆட்சியில் இருக்கிறவங்க கவனிப்பாங்க கவனம் செலுத்துவாங்க பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா கட்சியே செஞ்சு கொடுக்கும் அப்படின்னு ஒரு அண்ணன் சொல்லிட்டு போனார் அவங்க எப்போ செஞ்சு கொடுப்பாங்கன்னா நீங்கள் இந்த கருத்தில்கீழ் மொத்தமாக இருக்கீங்க இதை செஞ்சு கொடுத்தா அவங்க நீங்கள் ஓட்டு போடுவீங்கன்னா தான் அதை செஞ்சு கொடுப்பான் உங்களுக்குள்ளே நாலு பிரிவாக இருந்தால் செஞ்சு கொடுக்க மாட்டேன் அப்போ நாம் இந்த கருத்தியலுக்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில் நாம் போராட்டத்தையும் களத்தையும் கட்டமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த பட்டியல் வெளியேற்ற போராட்ட களத்தில் தமிழர் தேசிய கழகம் என்னென்னைக்கும் முன்னணி படையாக இருக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்